வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய Dear தான் பார்க்க போகிறோம். Dear வந்து நமக்கு இன்றைக்கி ஆறு மணி ஷோ பார்க்க போகிறோம். ஆறு மணி ஷோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம கொடுத்த நம்பரில் நம்ம வந்து என்ன சொன்னோம்னா கண்டிப்பாக வந்து சி போர்டில் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக எட்டாம் நம்பர் மேட்ச் ஆகுங்க, தைரியமாக ப்ளே பண்ணுங்கன்னு சொன்னோம். அதே மாதிரி எட்டாம் நம்பர் மூணாம் நம்பர் ரெண்டு நம்பருமே நமக்கு அருமையான ஒரு மெத்தால கிடச்சிது. நம்ம ஒன்றாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தோம். என்ன நம்பர் அடிச்சிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறுபது அறுநூற்றி எழுபத்தி ஆறு, சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து அறுபத்தி ரெண்டு நூற்றி எழுபத்தி நாலு. இது நமக்கு நேற்று நேற்று ஆறு மணிக்கு அடிக்கப்பட்ட நம்பர். அதுக்கப்புறம் வந்து எட்டு மணிக்கு அடிக்கப்பட்ட நம்பர். அதுக்கப்புறம் வந்து ஐம்பது முந்நூற்றி எண்பத்தி ஒன்று. இது தான் நம்ம வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லியிருந்தோம். கண்டிப்பாக இந்த மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி வந்து உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக எட்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் எட்டாம் நம்பர் வந்து விழுந்துருந்துச்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக, சரிங்களா? மாற்றி எழுதிட்டோம். எட்டாம் நம்பர் சி போர்டில் எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் எட்டாம் நம்பர் வந்துச்சு. ஒன்றாம் நம்பர் நம்ம கணக்கில் எல்லாம் மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. நூற்றி முந்நூற்றி பதினெட்டுங்கிறதா நமக்கு இன்றைக்கி வின்னிங் நம்பராக இருந்துச்சு இல்லையா? முந்நூற்றி பதினெட்டு நம்பர் நமக்கு வின்னிங் நம்பராக இருந்துச்சு. இதை நம்ம எதிர்பார்த்த நம்பர் தான். ஏன்னா உங்களுக்கு அதான் நம்ம என்ன நினச்சோன்னா, அதாவது ஒன்றாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் அதே மாதிரி நாலாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் எதிர்பார்த்தோம். அதுதான் ஆடினாங்க, வேறு எதுவும் ஆடலை, மாற்றி கரெக்டாக ஆடிட்டாங்க, ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி ஆடிட்டாங்க, சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு எட்டு மணி ஷோ, நமக்கு ஆறு மணி ஷோ என்ன மாதிரி மேட்ச் ஆகுதுன்னு பார்ப்போம். ஆறு மணிக்கு எனக்கு வந்து ரெண்டு சின் ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்னு பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த ஏ பி போர்டில் வந்து சி போர்டில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒரு நம்பர் வருது. அது உங்களுக்கு கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். எனக்கு ஆறாம் நம்பர் தான் பேசிக்காக திரும்பவும் கிடச்சிருக்கு. எட்டுக்கு ஆறுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு இது வருதா அப்படிங்கிறது பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எட்டாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த டியரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னு கேட்டிங்கன்னா, இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பருக்கான சோர்ஸ் அதிகமாக இருக்குது. ஏன்னா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த ட்ராவில் நமக்கு மோ ஆறாம் நம்பரே வந்து நமக்கு மூணு ஒன்று எட்டு அப்படி வந்துச்சுனாலே நமக்கு கண்டிப்பாக ஆறாம் நம்பர் பேஸ்ட்டாக ஆடுவாங்க, ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது நமக்கு பி போர்டில் ஆறாம் சி போர்டில் ஆறாம் நம்பர் மேட்சாக இருக்குது, அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு எது மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். கண்டிப்பாக நமக்கு ஆறாம் நம்பர் தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவில் மேட்ச் ஆகணும். உங்களுக்கு எது கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்த எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கு அதிகபட்சமான வாய்ப்புகளும் கண்டிப்பாக கிடைக்கும். அதை நம்ம திரும்ப திரும்ப பதிவு பண்ணுறோம். இந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பி போர்டில் வந்து ஏழாம் நம்பருக்கான சான்ஸ் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக இருக்குது. என்னங்க ஏழாம் நம்பர் கொடுக்குறீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச ஒன்றாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர் தான் அதிகபட்சமாக ஆடக்கூடிய நம்பராக இருக்கணும். ஏன்னா மேலேயும் பார்த்தீங்கன்னா நமக்கு ஏழாம் நம்பர் கொடுத்தாங்க, ஏழு ஏழு ஒன்று தான் கொடுத்துருக்காங்க. அதைத்தான் சொல்லிடுறேன். அதே மாதிரி நமக்கு திரும்ப ஒரு ஏழாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர் தான் கொடுப்பாங்க. ஆனால் கொடுக்குறதுக்கான வாய்ப்பும் அதிகமாக இருக்குது. எனக்கு தெரிஞ்ச ஒன்றாம் நம்பர் ஏழாம் நம்பருக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஒன்றுக்கு ஏழு அப்படிங்கிற நம்பர். அதே மாதிரி சி போர்டில் வந்து எட்டுக்கு ஆறுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக. ரெண்டு நம்பருமே நமக்கு இந்த ட்ராவை பொறுத்தவரைக்கும் கொஞ்சம் ஃபேவரபுளாகவே ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருதாங்கிறதையும் பாருங்கள். வந்து எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள், சரிங்களா? அதே நமக்கு இந்த ஏழாம் தேதியை பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த மாதிரி தான் ஆடுவாங்க, ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏழாம் நம்பருக்கு கொஞ்சம் பேஸ்ட் ஆடுறதுக்கு சான்ஸ் அதிகப்படியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு இது மேட்ச் ஆகுதான்றதையும் பாருங்கள். ஏழாம் தேதினா நமக்கு இந்த மாதிரி தான் ஆடுவாங்க, சரிங்களா? அதே மாதிரி வந்து இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு ஏ போர்டில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா திரும்ப வந்து எனக்கு இங்கே வந்து நமக்கு மூணாம் நம்பர் கொடுத்துருக்காங்களா, திரும்ப எனக்கு ஒன்றாம் நம்பர் தான் வரணும்னு ஆசை கணக்கில் வருது. அப்படி தான் வரக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு ஆச்சரியமாக இருக்குது, மறுபடியும் ஒன்றாம் நம்பரே வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஆச்சரியமான விஷயம் தான். ஒன்றாம் நம்பர் திரும்ப வரக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். திரும்ப மூணுக்கு ஒன்று, ஒன்றுக்கு மூணுங்கிற அதே நம்பரில் திரும்ப வந்து நமக்கு கண்டிப்பாக வந்து வரக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஒன்றாம் நம்பருக்கு மூணாம் நம்பர், மூணாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பர் திரும்ப ரிட்டர்ன் ஆகிரும். அது மாதிரி ஆறக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் ஒன்றாம் நம்பர் ரொம்ப கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சுன்னா திரும்ப ஒன்றாம் நம்பரே காட்டுது அப்படின்னு. பட் உங்களுக்கு இருந்தால் எடுத்துக்கங்க கண்டிப்பாக. அப்படி இல்லை அப்படின்னா அஞ்சாம் நம்பருக்கான ஃபேஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஏன்னா இன்றைக்கி மூணுக்கு அஞ்சுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து வந்துடும். அது ரொம்ப ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த மாதிரி வருதா அப்படிங்கிறது பாருங்கள். மூணாம் நம்பருக்கு எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் அஞ்சாம் நம்பர் தான். அப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதுங்கிறதே பாருங்கள். நம்ம கொடுக்குற நம்பர் மேட்ச் ஆகுங்க, மேட்ச் ஆகும் போகவே போகாது. ஏன்னா நம்ம தான் வந்து முதல் முதல்ல வந்து டியரை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்க ஆரம்பித்தோம். சரிங்களா? மற்றவங்க அதுக்கப்புறம் தான் நிறைய பேர் கொடுத்தாங்க இல்லையா? மொதல் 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 வந்து த்ரீ டிஜிட்னா த்ரீ டிஜிட் அப்படியே கொடுக்க ஆரம்பித்தோம். கொஞ்சம் நமக்கு இப்போது கால சூழ்நிலை கொஞ்சம் சரியில்லை. நம்ம டைம் டைமுக்கு அந்த மாதிரி வீடியோ எடுக்க முடியறதில்ல, நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியறதில்ல. உண்மையிலுமே ரீசன் என்னென்னு கேட்டிங்கன்னா, டியரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கன்ஃபார்மாக ஓரளவுக்கு வின்னிங் எடுக்கணும்னா நிறைய டைம் எடுக்கணும். டைம் எடுத்து கெஸ்ஸிங் எடுத்தால் மட்டும்தான் உங்களால் முடியும். நம்மளால் முடியல. ஏன்னா முதலையாவது மூணு ட்ராவுக்கு வீடியோ போட்டுட்டு இருந்தோம் இல்லையா? அப்போ அதுவும் இல்லை. அப்போ வந்து நமக்கு டைம் கிடைக்கிறதில்ல, வேலை ஒர்க் வேறு போயிட்டுருக்கோம். ஏன்னா இந்த வருமானமாக நமக்கு பத்துறதில்ல. சரிங்களா? அது போக நம்ம வெளியில் வேலை செய்கிறதுனால தான் நம்மளால் சமாளிக்க முடியல. வேலைக்கும் போயிட்டு வீடியோவும் போட முடியல. ரொம்ப சிரமமாக இருக்குது. சரிங்களா? நான் இருந்தால் அந்த கிடைக்கிற டைமில் எப்படியாச்சும் வீடியோ போட்டணுங்கிற வெறி வெறியோடு தான் வந்து போட்டுட்ருக்குறோம். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஜெயிக்க வைக்கிறதுக்கு என்னென்ன பிளானோ அதெல்லாம் பண்ணிகிட்ருக்கோம். நிறைய விஷயங்கள் பண்ணுறோம். டைம் மேக்ஸிமம் டைம் இல்லைங்க. அதான் உண்மையான நிறைய மேட்ரு என்னென்னு கேட்டிங்கன்னா டைம் இல்லை. இப்போ நீங்கள் டியருக்கு நீங்கள் வீடியோ போடணும்னா கண்டிப்பாக ஒரு நாள் பூரா டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். மூணு ரூபாவுக்கு கண்டிப்பாக ரெண்டு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் நீங்கள் ட்ரை பண்ணால் மட்டும்தான் ஈஸியாக உங்களால் வின்னிங் நம்பரை கொண்டு வர முடியும். இல்லைன்னா கொண்டு வர முடியாது. நீங்கள் நினைக்கிறதுல அவ்வளோ சேதாரம் கிடையாது, அவ்வளோ ஈஸி கிடையாது. ஏன்னா நிறைய விஷயங்கள் நம்ம பார்க்கணும். நீங்கள் என்ன நம்பர் வந்திருக்கு, சார்ட்டே நம்ம ரெடி பண்ணுற அளவுக்கு டைம் வேணும். நம்ம சார்ட் ரெடி பண்ணி கொடுத்துருக்க முடியாது உங்களுக்கு. டியருக்கு எப்படி சார்ட்டு கொடுத்தோம், முதல்லலாம் வந்து நம்ம குரூப் வச்சுருக்கும்போது சார்ட்டு கொடுத்தோம் சூப்பராக, அந்த மாதிரி தான் வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு. அது மாதிரி இப்போ சார்ட் ரெடி பண்ணுறது கூட நமக்கு டைம் வேணும். டைம் இருந்தால் மட்டும்தான் ரெடி பண்ண முடியும். சரிங்களா? அதே மாதிரி பி போர்டு பி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்னா, பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் எனக்கு தெரிஞ்சு வந்து பி போர்டு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் எனக்கு இங்கே எட்டு மணி ஷோக்கு வந்து ஆறு மணி ஷோக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. ரெண்டாம் நம்பர் திரும்ப வந்துடும். ஏன்னா உங்களுக்கு ஏழுக்கு ஏழாம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால தான் இந்த ரெண்டு நம்பரையும் பேஸ்ட்டாக வச்சு ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டு ஏழு அப்படிங்கிற ரெண்டு நம்பருமே கொஞ்சம் அதிகபட்சமாக வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. அதே மாதிரி ஒரு ஜீரோ. இதுதான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப பேசிக்காக வரக்கூடிய நம்பராக இருக்குது. எப்படின்னா நூற்றி எழுபத்தி ஆறு. சரிங்களா? நூற்றி எழுபத்தாறுன்னு வரணும், இல்லை ஐநூற்றி இருபதுன்னு வரணும், ஐநூற்றி இருபதுன்னு வரணும். நூற்றி எழுபத்தாறு ஐநூற்றி இருபது. இதுதான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருதாங்கிறது பாருங்கள். ஆறு மணி ஷோ. சரிங்களா? ஆறு மணி ஷோக்கு எனக்கு இப்படி தான் கிடைக்குது. இதில் இங்கே ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் என்னங்க, இந்த ஏசி பிசி போகிற மாதிரி இருந்தால் இருபத்தி அதே மாதிரி ஏசிபிசி போகிற மாதிரி இருந்தால் இருபத்தி ஆறு, வைல்டாங்களே வருது. சரிங்களா? இருபத்தி ஆறு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஐம்பத்தி ஏழு. இதுக்குள்ளே உங்களுக்கு போட்டு பாருங்கள். இந்த ரெண்டு செட்டு போட்டு பாருங்கள், கண்டிப்பாக மேட்ச் ஆகும். சரிங்களா? மேட்ச் ஆகாமல் போகவே போகாது. இந்த பே ஏபிபிசி ஏசி போகிறதா இருந்தால் ஐம்பத்தி ஏழு இருபத்தி ஆறுங்கிற நம்பரில் போட்டு பாருங்கள், கண்டிப்பாக மேட்ச் ஆகும். சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ரெண்டிங் சுனாமிங்கிற சேனலுக்கும் உங்களால் முடிஞ்ச அன்பும் ஆதரவும் கொடுத்துருங்க. ஏன்னா உங்களை நம்பி தான் நம்ம திரும்ப திரும்ப கொண்டு உங்கள் கண்ணு முன்னாடி காமிக்கிறோம். ரொம்ப சிம்பிளான பேர் தான் ட்ரெண்டிங் சுனாமின்னு போட்டிங்கனாலே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக யூடியூப்பில் வந்துடும். நம்மளை தவிர வேறு எந்த சேனலுமே கிடையாது அப்படிங்கிறாங்க. போட்டு பாருங்கள், எதாவது இருக்கா இல்லையான்னு பாருங்கள். அவங்க தான் சொன்னாங்க, எங்களை நம்மளை தவிர வேறு எந்த சேனலுமே இதே நேமில் கிடையாதுங்க அப்படிங்கிறாங்க. போட்டு பாருங்கள், இருந்துச்சுன்னா நீங்கள் டக்குன்னு அதை கூட சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? ட்ரெண்டிங் சுனாமி. சரிங்களா? அதே மாதிரி நமக்கு ஆல் போர்டு தான் சொல்லிட்டோம் இல்லையா, ஐம்பத்தி ஏழு இருபத்தி ஆறுங்கிற இந்த பேசிக் நம்பருக்குள்ளே வருது. சரிங்களா? அதே மாதிரி எட்டு மணி ஷோ, எட்டு மணி ஷோக்கு நமக்கு என்னங்க நம்பர் கிடச்சது அப்படின்னு பார்த்தா எட்டு மணியை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் அறுபத்தி எண்பத்தி ஆறு எட்நூற்றி ஒன்று. சரிங்களா? இது வந்து ஃபஸ்ட்டு எட்டு மணி. செகண்ட் எட்டு மணி வந்து ஆறுநூற்றி அறுபத்தி ஏழு சாரி அறு ஜீரோ அறுபத்தி ஆறு. ஓகேங்களா? ஆறுநூற்றி எழுபத்தி ஆறு. சரிங்களா? இதுதான் நமக்கு பேசிக்காக இருக்குது. இதை வச்சு தான் நம்ம கொண்டு வரோம். எட்டு மணி ஷோக்கு ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வருதுங்க நம்பர். நீங்கள் யாராவது தைரியமாக எடுத்து ப்ளே பண்ணால் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்க போகிறோம். எட்டு மணி ஷோ மட்டும் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம் இந்த டைம். சரிங்களா? ஏன் அப்படின்னா எட்டு மணிக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒரு சில நம்பர்கள் கிடச்சிது, அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதை வச்சு தான் கொண்டு வரோம். கண்டிப்பாக நல்ல வின்னிங்க்கான வாய்ப்புகள் எட்டு மணி ஷோக்கு ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் கணக்கு வருது அப்படின்னு எடுங்க, எட்டு மணி ஷோ மட்டும் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம் இந்த ட்ராவல். ஏன்னா அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் இன்றைக்கி ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆயிருச்சு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஏ போர்டு வந்து ஆறாம் நம்பருக்கான சான்ஸ் தான் இருக்குது எட்டு மணிக்கு. சரிங்களா? எட்டு மணி ஷோவில் ஆறாம் நம்பர். எதுக்கு ஆறாம் நம்பர் கொடுக்குறீங்கன்னா திரும்ப ஆறாம் நம்பரே நமக்கு திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. சரிங்களா? அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் திரும்ப நமக்கு ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். ஆறாம் நம்பர் வரல அப்படின்னா என்ன பண்ணுவாங்கன்னா நாலாம் நம்பர், ஆறாம் நம்பர் இல்லைன்னா நாலாம் நம்பர், இந்த ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது எட்டு மணி ஷோக்கு. சரிங்களா? அதே மாதிரி அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக பி போர்டில் கிடச்சிருக்கு. அதாவது உங்களுக்கு பி போர்டில் வந்து இல்லைங்க எனக்கு சொன்ன மாதிரி பி போர்டில் அஞ்சாம் நம்பர் வருதுங்க அப்படின்னு எடுத்துங்க. ஏன்னா ஏழுக்கு அஞ்சுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான், அதில் மாற்றமே இல்லை. அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது, ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி ஒன்றாம் நம்பர், ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் நம்ம என்ன கொடுக்குறோம்னா சி போர்டில் பி போர்டில் தான் கொடுக்குறோம். பி போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஏழுக்கு ஒன்றுன்னு வரக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை ஏழாம் நம்பர் வந்தாலே மேக்ஸிமம் ஒன்றாம் நம்பர் வந்துடும், உங்களுக்கு வரக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் கணக்கில் வருதுன்னு எடுத்துங்க. அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக, ஏன்னா ஆறுக்கு ரெண்டுங்கிறதும் ஆறுக்கு எட்டுங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். அப்போ நமக்கு என்ன வர போகுது அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரெண்டாம் நம்பர் எட்டாம் நம்பர் ரெண்டு நம்பருக்கான சான்ஸ் இருக்குது இந்த ட்ராவலில். அஞ்சாம் நம்பர் இருக்குது, ஆறாம் நம்பர் இருக்குது. இதுக்குள்ளே தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கில் வருது மேட்ச் ஆகுதுன்னா தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணுங்கள். இது வந்து முழுக்க முழுக்க வந்து எட்டு மணி ஷோக்கான வாய்ப்பு, அதே மாதிரி அது ஆறு மணிக்கான வாய்ப்பு. சரிங்க, ட்ரை பண்ணி பாருங்கள்.